சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு பெரியகுளத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ வரசித்தி விநாயகர் திருக்கோவிலில் விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடைபெற்றது. தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு சிறப்பு வழிபாடு பூஜை நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் தனி சன்னதியில் அமர்ந்திருக்கும் வரசித்தி விநாயகருக்கு பால், தயிர், சந்தனம், மஞ்சள், பன்னீர், விபூதி உள்ளிட்ட அபிஷேக பொருட்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அருகம்புல் மலர் மாலைகளாலும் வண்ண மலர் மாலைகளாலும் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்ட காட்சி தந்த விநாயகருக்கு தூபம் காட்டப்பட்டு மகா தீபாரதனையுடன் பஞ்ச கற்பூர ஆரதி மற்றும் தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு சங்கடகர சதுர்த்தி தினத்தை முன்னிட்டு விநாயகருக்கு நடைபெற்ற சிறப்பு வழிபாடு பூஜையை கண்டு தரிசித்து சென்றனர்.
ஓம் ஹர ஹர நம பார்வதீபதயே.
பார்க்கும்போது இந்த கண்ணாகப்பட்டது திறப்படுப்பதற்கான புண்ணிய பலன் பெறும் அப்படிங்கிறாங்க. அதே போல அமைதியா இருங்க. அடுத்தடுத்து நான் உங்களுக்கு விளக்கங்கள் சொல்லணும் அப்படின்னா அமைதியா இருங்க.
ஓம்
சமுஷ்ரேயான் भवति जायमानः तन्वीरासः कवयो जयन्ति स्वाभियो मनसा।
ஓம் ஸ்ரீபதே ஸ்ரீ ஓம் ராமனந்த வைஸ்வர்ய.